வணக்கம் நண்பர்களே. இப்போ அந்த மதுரையில் அமித்ஷா வந்தப்போ மாநாடு நடக்கும்போது அண்ணாமலை பக்கத்தில் உட்காந்தார். அதுக்கப்புறம் தான் நாகேந்திரன் நயினார் நாகேந்திரன் இருந்திருப்பார். அப்போ அந்த அளவுக்கு அவங்க டெல்லி இது பண்ணுறாங்க. இங்கே வந்து சொல்லுவானுங்க, இந்த மாதிரி பதவி கொடுக்கல, அவர் ஆடு மேய்க்க போயிட்டு இப்படிலாம் நிறைய கதை கட்டுவானுங்க. திமுக நல்லாவே செய்வான், கொள்ளையடிச்சிட்டு இருக்கான், யாரையும் ஏதாவது சொல்லிகிட்டு இருப்பானுங்க. அது பார்த்தோம். அங்கே கூட்டத்தில் அந்த அவ்வளோ சத்தம், நம்மளை என்ட்ரானு பேசும்போது கேட்க வேண்டாம். இதெல்லாம் நோட் பண்ணிட்டு இருக்காங்க டெல்லி. அவங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இப்போ அந்த கூட இருக்கிற பழைய பாஜகவினர் தான் ஏதோ ஒன்று சொல்லியிருப்பாங்க. அதெல்லாமே சொன்னாலுமே அவங்க போக்கில் போய் இப்போ தெரிஞ்சுட்டு இருப்பாங்க. இனி அகில இந்திய இப்போ ஒரு இந்த 10ஆம் தேதி தலைவர் வந்தப்புறம் அகில இந்திய பொதுச்செயலர் அந்த மாதிரி போஸ்ட் வந்தப்புறம் இங்கே அந்த தேர்தல் களத்தில் களமாடுவார். அது குழப்பம் இல்லை. என்ன இது எதிர்த்தரப்பினர் சொல்கிறது நல்லாவே சொல்லிகிட்டு இருப்பாங்க. இப்போ இதுலேருந்து தெரியுது யங்ஸ்டர்ஸ்க்கு அண்ணாமலை தான் அப்படிங்கிறது இதில் ப்ரூவ் ஆகிருக்கு. இதில் இப்போ கூடி பாருங்கள், மறுபடியுமே அந்த தோட்டத்தில் உள்ள கொலையெல்லாம் நடக்குது. திருப்பூர் மாவட்டம் சேனாதிபுரம் கிராமத்தில் கொங்கு மண்டலத்தில் ஆடு மேய்க்க சென்ற வயதான தமிழர் கல்லால் அடித்து படுகொலை செய்யப்பட்டுள்ள செய்தி அதிர்ச்சி அளிக்குது. கொங்கு பகுதியில் வயது முதிர் கொலை செய்யப்பட்டுவது காவல்துறை எதுவும் எடுத்ததாக கூறும் நடவடிக்கை கேள்விக்குறியாக்கிறது. அந்த ஏதோ பிடிச்சான்னு சொன்னாங்க இல்லைங்களா அந்த 4 பேரை, அது உண்மையானதான்றது இப்போ கேள்விக்குறியாக இருக்குது. யாரையும் சிக்க வச்சுருக்காங்களா தெரியாது. ஏன்னா அண்ணாமலை போன 20ஆம் தேதி போராட்டம் பண்ணுவேன்னு சொன்னோன்னையும் கரெக்டாக 19ஆம் தேதி பிடிச்ச ஆளுகள் சரியான நபரான்றது தெரியல. திமுக ஆட்சி சீர்குலைந்து கிடக்கும் சட்டம் ஒழுங்கு குறித்து கேள்வி எழுப்புவர்களை மிரட்டுவது மட்டுமே காவல்துறை முழு நேர பணி. வெறும் விளம்பரங்களை மட்டுமே காப்பாற்றாது. கொங்கு பகுதியில் தொடரும் இது போன்ற படுகொலைகள் குறித்து தனது பொறுப்பை தட்டி கழிக்காமல் ஸ்டாலின் தமிழ் விளக்கம் அளிக்க கடமைப்பட்டிருக்கிறார். அந்த மாதிரி குறிப்பிட்டிருக்காரு. இப்போ திமுகவுக்கும் முருகர் மாடுக்கும் சம்மந்தமே இல்லை. போன தடவை பழனியில் மாநாடு, முருகன் மாநாடு நடத்தின அப்படி திமுக தரப்பில். இப்போ இவங்க பண்ணும்போது அதிமுக பாஜக இவங்க வந்து மாநாடு ஜூன் 22 நடக்க போகும்போது மட்டும் சேகர் பாபு வந்து இது வந்து சங்கிய மாநாடுனா இப்போ நீ நடத்தினது என்ன மாநாடு? உங்களுக்கு சம்மந்தமே இல்லையே, உங்களுக்கு இந்துக்களே ஆகாது பண்டிகை வர சொல்கிறேன், உனக்கு எதுக்கு மாநாடு நீ நடத்துகிற? அப்போது இதில் சொல்கிறார் பாருங்க. இங்கே தமிழகம் முழுவதும் உள்ள அறுபடை வீடுகள் உட்பட முருகப்பெருமான் ஆலயங்களை சீரமைக்க வலியுறுத்தியும் பண்பாட்டை இந்து தர்மத்தை காத்திடும் கோயில்களை மீட்டவும், குறிப்பாக தமிழகத்தில் முருக பக்தர்களை ஒருங்கிணைத்த மதுரையில் குன்றம் காக்க கோயிலை காக்கின்ற பெயரில் முருக பக்தர் மாநாடு இந்து முன்னணி சார்பில் நடக்குது 22ஆம் தேதி. திருப்பூர் உள்ளிட்ட கட்சியில் போலி திமுக கட்சிகளாம் போலி மத சார்பினை பேசி இந்து மதத்தை சேர்ந்த மக்களையும் பக்தர்களையும் கோவில் தொடர்ந்து பாரபட்சமாக நடத்தி வருவதோடு கோவில் சொத்திலும் கோவிலுக்கும் பக்தர்களுக்கும் வேண்டிய அடிப்படை வசதி கூட செய்து கொடுக்கறதில்லை. நமது ஆலயங்கள் முறையாக பராமரிக்கப்படுவது பக்தர்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் செய்து தரப்பட வேண்டும். அது எதுவுமே இல்லை.
அப்போ இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி முருக பக்தர் மாநாட்டினை முன்னெடுத்துமாறு இந்து முன்னணி இயக்கத்திற்கு பாராட்டுகள். பக்தர்கள் அனைவரும் வரும் 22 அன்று மதுரையில் பெருவாரியாக கூடி முருக பக்தர் மாநாட்டை மகத்தான வெற்றி பெற செய்ய வேண்டும். இங்கே போன தடவை சிக்கந்தர் மலை சொல்லி அந்த ஏதோ நான்வெஜ்லாம் சாப்பிட்டாங்க இல்லையா, அந்த அந்த எம்பி ஒருத்தன் அந்த ராமநாதபுரத்தில் வந்த அப்படி திமுக சார்பு எம்பி, ஐ மீன் கூட்டணி எம்பி, அது சம்மந்தமே இல்லை அங்கேருந்து வரத்துக்கு. அப்படி வந்தப்போ அதில் ஒரு கரெக்டாக அந்த கோர்ட் ஆர்டர் கொடுத்தோன்னே பார்த்தீங்கன்னா மதுரையில் டக்குன்னு கூடினாங்க சாயந்தரம். அதுலேயே ஆடி போயிருப்பாங்க. இப்போ 22 மாநாடும்போது இது வந்து அந்த அமைச்சர் அறுபடை வீடும் வச்சு பண்ணுறோன்றதுக்கு இவங்க அதுதான் கோர்ட்லேயே கேட்டிருக்காங்க. வழிபாடு ரைட்ஸு, இதில் நீ எங்கே போய் இது பண்ணிகிட்ருக்க, நீ போலீஸ் தரப்பில் விளக்கம் கொடுன்னு கேட்டிருக்காங்க கோர்ட்டில். ஸோ இப்படியே விளக்கங்க வாங்க.